பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்று சென்பதனிருப்பு ஊராட்சியை சேர்ந்த தெய்வத்திரு கல்யாணப்பா அவர்களின் அமாவாசை தினம் நினைவு நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கு காலை மற்றும் இரவு உணவும், எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவும் வழங்கினார்கள். அப்பா அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டுகிறோம். நினைவில் வாழும் மனைவி சாந்தாம்மா, மகன் சுதாகர், மருமகள் எஸ் நிவ்யா, போஜனாஸ்ரீ மற்றும் குடும்பத்தினர். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கலியன் அவர்கள் குடும்பத்தார் எங்களுக்கு சிறந்த உணவளித்தமைக்கு, அமாவாசையை முன்னிட்டு உண உணவளித்தமைக்கு மிக்க நன்றி. அவர் ஆத்மா சாந்தி அடையவும், அவர்கள் குடும்பம் நீண்ட ஆயுளோடும் தீர்க்க ஆயுசோடும் இருக்க நாங்கள் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். எங்கள் அன்பின் அறக்கட்டளை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இன்று தெய்வ திரு கலியன் அவர்களின் அமாவாசை நினைவு தினத்தை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.